வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள ஆறுசக்தி யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோம்னா மதியான சாப்பாடு தான். மதியான சாப்பாடு என்னன்னு பார்த்தலாமா? வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு தட்டு எடுத்து வச்சு அப்படியே கொஞ்சம் சம்பாச்சோறு எடுத்து வச்சாச்சு. பெருங்காயம் போட்டு மணமணக்கும் பருப்பு குழம்பு கொஞ்சம் அப்படியே ஊற்றிக்கலாம், சரியா? அப்படியே கொஞ்சம் பருப்பு கூட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே ரெண்டு வெண்டைக்காய் பொரிச்ச வடகம் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே ரெண்டு சீனி உரக்காய் பொரிச்ச வடகமும் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே கார சாரமான ஆக்டோபஸ் கனவா மீன் கூட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, சாப்பிட்டா எவ்வளோ அழகாக இருக்கும். சாப்பிட்லாமா? வாங்க. அப்படியே கொஞ்சம் சாப்பாடை வரசி கொஞ்சம் கனவா கூட்டு, கொஞ்சம் பருப்பு கூட்டு, அப்படியே கொஞ்சம் ஒரு சீனி உரக்காய் வடைச்சி அப்படியே ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் போய் சாப்பிடுங்க, சரியா? இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு சம்பாச்சோறு, பருப்பு குழம்பு, பருப்பு கூட்டு, காரசாரமான கனவா கூட்டு, வெண்டைக்காய் சீனி உரக்காய் வடகம் பொரித்து வச்சுருக்கேன், எல்லாமே உங்களுக்கு தரேன், சரியா? நன்றி.